அப்படின்னா அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ராதாவுக்காக, அதாவது ஓப்பனிங் சீனுக்காக வச்சிருந்த ஒரு பாடல். இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த பாடல் வந்து அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் கிடையாது. இது மகேந்திரன், அதாவது இயக்குனர் மகேந்திரன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருந்தாரு. அவருடைய இயக்கத்துல வர இருந்த மருதாணி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட ஒரு பாடல். இந்த படம் வந்து கைவிடப்பட்டதுனால இந்த பாடலை வந்து என்னுடைய படத்துக்கு நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாரதி ராஜா கேட்டதன் அடிப்படையில இந்த பாட்டை வந்து அவர் கொடுத்திருக்காங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவருமே அந்த பாடலை வந்து பயன்படுத்தல. ஏன்னா அந்த காட்சி வந்து வைக்கிறதுக்கான இடங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சிருந்திருக்காரு. பாரதி ராஜாவை பொறுத்தவரையில வந்து இசைஞானி இளையராஜா இசையில வந்து பல பாடல்களை வந்து அவர் மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கு. அதை பத்தி எல்லாம் பேசணும்னா நம்ம தனியா ஒரு வீடியோவை பேசணும். அதனால இப்போதைக்கு வந்து இந்த மெகா ஹிட் கொடுத்த இந்த பாடல்களை பத்தி மட்டும் நம்ம பேசுவோம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அலைகள் ஓய்வதில்லை அந்த படத்துல வந்து இந்த பாடல் வந்து இடம்பெற்றதா கேசட்டுகள் எல்லாத்துலயுமே வந்துருந்துச்சு. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா இது மருதாணி அப்படிங்கிற ஒரு